எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணிக்கிட்டா நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ண முடியும், எல்லாவற்றை பற்றியும் தேவல மகரிஷின்ற ஒரு மகரிஷியில் துவங்கி அந்த சம்பிரதாயம் உடை வடிவமைப்பை பற்றி மிகப்பெரிய சாத்திரங்களை அளித்திருக்கிறார்கள். அவைகளையெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி கொடுத்திருக்கோம். ஆயுர்வேதம் சார்ந்து, ஹெல்த் சார்ந்து நம்முடைய பாரம்பரிய சாஸ்திரங்கள்ல எழுநூறு குக் புக்ஸ் இருக்கு. அந்த எழுநூறு குக் புக்ஸையும் எடுத்து ரெசிபிஸ் ஆர்கனைஸ் பண்ணி நீங்க எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி அதை கம்பைல் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணிருக்கோம். அது ஒரு மாடலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஃப்ரீ, நீங்க யாரு வேணா டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். அதை சனாதன ஹிந்து தர்மத்தோட குக் புக்ஸ் அதோட ரெசிபிஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா இது வரைக்கும் மொத்தமா ஒரு எழுநூறு சனாதன ஹிந்து தர்மத்தோட குக் புக்ஸை கலெக்ட் பண்ணி உங்க எல்லாருக்கும் யூஸ் பண்ற மாதிரி அவைல் பண்ணிருக்கோம். யோக பாதம்னு ஒரு ஏஐ மாடல் ரிலீஸ் பண்ணிருக்கோம். நீங்க போய் பார்த்து உங்களுடைய எந்த வியாதிக்கு கேட்டீங்கன்னாலும் அந்த வியாதி சரியாவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய யோகா, பிராணாயாமம் இதை உங்களுக்கு அளிக்கும். நீங்க ஹோட்டல் நடத்துறவங்க யார் வேணுமானாலும் ஹிந்து கம்ப்ளையன்ஸ் படி நீங்க நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த ஏஐ மாடல்ல போய் எடுத்து அதுல இருக்கிற விதிமுறைகளை எடுத்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களே உங்களை ஹிந்து கம்ப்ளையன்ஸா மாத்திக்கலாம். இந்த ஹிந்து கம்ப்ளையன்ஸ்க்கான ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்கோம். யார் வேணா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏஐ மாடல் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டோம். அந்த ஏஐ மாடலுக்கு போய் நீங்க ஹெல்த்துக்காக ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஹெல்த்துக்காக உங்களுடைய பிளட் பிரஷர் சரியாகணும் இல்ல டயபெட்டிஸ் சரியாகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன உணவு எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா அது சஜஸ்ட் பண்ணும். உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ. வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்து சாஸ்திரங்களிலிருந்து தெளிவு பெற ஆஸ்க் நித்யானந்தா ஸ்பிரிச்சுவல் ஏஐ. கர்மங்களிலிருந்து விடுபடுவதற்காக இந்து சாஸ்திரங்களிலிருந்து தீர்வு பெற ஆஸ்க் நித்யானந்தா ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரதப் போரின் முடிவில் ஜீவன் முக்த விஞ்ஞானத்தை வாழ்வியலாக கொண்ட நம்முடைய பண்டைய இந்து நாகரிகமானது தன்னகத்தே பத்தாயிரம் இந்து சம்பிரதாயங்களை உள்ளடக்கியதாக திகழ்ந்தது. அது அறுபது லட்சம் சதுர கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பில் உலகம் முழுவதும் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருநூறு மாநிலங்களில் ஆயிரத்து எழுநூறு சமஸ்தானங்களில் தினசரி வாழ்வியலாக நடைமுறையில் இருந்தது. கைலாசாவின் ஜகத்குரு மகா சந்நிதானம் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் இந்த பண்டைய ஜீவன் முக்த நாகரிகத்தை புனரமைக்கும் அரும்பணியை மேற்கொண்டுள்ளார். கைலாசா என்பது கலாச்சார, மத, வரலாற்று, நாகரீக மற்றும் இறையாண்மை ரீதியாக ஒரு அறுபடாத மரபை கொண்டுள்ளது. மேலும் இந்த வரலாற்று ரீதியான இந்து சுயாட்சி மாநிலங்களையும் இந்து மத அரசியல் அமைப்புகளையும் புனர் நிர்மாணிக்கும் பணியையும் செய்கின்ற அமைப்பாக திகழ்கின்றது. கைலாசா மூலம் அறுபடாத சங்கிலியாக தொடர்ந்து வரும் இந்த பண்டைய இந்து நாடுகள் சர்வதேச வழக்கப்படி, குறிப்பாக தொடர்ச்சியின் கோட்பாட்டின்படி கைலாசாவுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை அளிக்கிறது.
தொடர்ச்சியின் கொள்கை அடிப்படையிலான சர்வதேச சட்டமானது ஒரு நாட்டில் ஏற்பட்ட மாறுதல்கள், அரசாங்க மாறுதல்கள், நிலப்பரப்பு சீரமைப்புகள், இராணுவ ஆக்கிரமிப்பின் போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அல்லது பிற உள்நாட்டு மாற்றங்கள் போன்றவை எதுவும் ஒரு நாட்டின் இருப்பை மறுக்க முடியாது. மேலும் மேற்சொன்ன இவை யாவும் ஒரு நாட்டின் சட்டப்பூர்வ தன்மையையோ சர்வதேச கடமைகளையோ இடையூறு செய்யாது என்பதை உறுதி செய்கிறது. உடன்படிக்கைகள் தொடர்பாக.
Now move from meditation to darshan. Slowly, very slowly, please open your eyes.
Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham.
ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே, நித்யானந்தனே நித்யானந்தனே.
Nithyananda Paramashivoham.
அடிமுடி காணாத அண்ணாமலை நாதனே, ஆனந்த உருதாங்கி அவனியில் உதித்தவனே. அடிமுடி காணாத அண்ணாமலை நாதனே, ஆனந்த உருதாங்கி அவனியில் உதித்தவனே. சோதிமலை தனிலே சுயம்பாகி நின்றவனே, ஆதிகுருநாதனே ஆனந்தனே. சோதிமலை தனிலே சுயமாகி நின்றவனே, ஆதிகுருநாதனே ஆனந்தனே, ஆனந்தனே. நித்யானந்தம் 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 நித்யானந்தம்.
சம்பந்தன் பாடிய சங்கரன் சதாசிவன், நான்முகன் போற்றிய பிரம்மத்தின் ஈஸ்வரன்.
ஆலவாய் தன்னை மீட்ட சுந்தர பாண்டியன், அம்பலம் தனில் ஆடும் ஆனந்த நடராஜன், அருணைமலை மீதிலே ஆனந்த ஜோதியாய் ஆரடி ஒரு தாங்கி வந்த நித்யானந்தனே. அருணைமலை மீதிலே ஆனந்த ஜோதியாய் ஆரடி ஒரு தாங்கி வந்த நித்யானந்தனே. ஆனந்தனே நித்யானந்தனே, ஆனந்தனே நித்யானந்தனே நித்யானந்தனே நித்யானந்தனே.
ஓம் நித்யானந்தேஸ்வர பரமசிவசமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி பரமசிவசக்திமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம். உங்கள் அனைவரையும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இணையத்தின் மூலமாகவும் இதயத்தின் மூலமாகவும் உலகம் முழுவதிலும் இணைந்திருக்கும் அன்பர்கள், பக்தர்கள், சீடர்கள் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். News Glitz Tamil, India Glitz Tamil, ஆன்மீக கிளிட்ஸ் தொலைக்காட்சிகள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக இணைந்திருக்கும் அன்பர்களையும் பார்வையாளர்களையும் சீடர்களையும் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இன்று நியூஸ் கிளிட்ஸ் தொலைக்காட்சிக்கு அவர்கள் கேட்டிருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பல பிரபலங்கள் நியூஸ் கிளிட்ஸ் தொலைக்காட்சி மூலமாக கேட்டிருக்கும் கேள்விகளுக்கும் நியூஸ் கிளிட்ஸ் தொலைக்காட்சியின் சப்ஸ்கிரைபர்கள் கேட்டிருக்கும் கேள்விகளுக்கும் நேரலையில் பதிலளிப்பதில் மிகுந்த பெருமை கொள்ளுகின்றேன், ஆனந்தமடைகின்றேன். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். திரு தேவேந்திரன், நியூஸ் கிளிட்ஸ் சேனலுடைய சீஃப் எடிட்டர் திரு தேவேந்திரன் அவர்கள் கேள்விகளை அனுப்பியுள்ளார்கள். முதலில் அவருடைய கேள்விகளுக்கு விடையளிக்க முயற்சிக்கின்றேன். திரு தேவேந்திரன் அவர்கள் அனுப்பியுள்ள முதல் கேள்வி, சனாதனம்னா என்ன, அதை ஒழிக்க முடியுமா? சனாதனம் அப்படிங்கிற வார்த்தையை முதலில் புரிந்து கொள்வோம். ச நித்யா சனாதனஹ, எது நித்தியமோ அதுவே சனாதனம். சதா பவதி இதி சனாதனஹ, என்றும் உள்ளதோ, எப்பொழுதும் இருப்பது எதுவோ அதுவே சனாதனம். சதா திஷ்டதி நா நூதனஹ நா வினஷ்யதி இதி சனாதனஹ. ஆழ்ந்து கேளுங்கள், எது என்றும் உள்ளதோ, மாறாது இருப்பதோ, அழிவிற்கு அப்பாற்பட்டதோ அதுவே சனாதனம். நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இருண்ட காட்டில் ஒரு மனிதன் சிறிய தீப்பந்தத்தை வைத்துக்கொண்டு அந்த காட்டிலே என்ன இருக்கின்றது, மரங்கள், விலங்குகள், அவைகளைப் பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள முயற்சிப்பதுதான் அறிவியல். மொத்த அறிவியலுமே நம்முடைய இந்த ஐம்புலன்கள் அப்படிங்கிற தீப்பந்தத்தை வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சம் எனும் பெருங்காட்டை தேடிக்கொண்டிருப்பதுதான் மொத்ததான் மொத்த அறிவியல். ஆனா ஒரே மின்னலில், ஒரே மின்னல் ஒளியில் மொத்த காட்டையும் அதில் இருப்பது அனைத்தையும் பார்ப்பதுதான் ஆன்மீக அனுபவம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆழ்ந்து கேளுங்கள். ஒரு இருண்ட காட்டிலே ஒரு தீப்பந்த ஒளியிலே என்ன மரங்கள் இருக்கின்றன, என்ன விலங்குகள் இருக்கின்றன அப்படின்னு ஒரு மனிதன் தேடி தேடி பார்ப்பது அறிவியல்.
ஆனா ஒரு மின்னலில் இருக்கின்ற அனைத்தையும் பார்ப்பது ஆன்மீக அனுபவம். இந்த பிரபஞ்சம் எனும் பெருங்காட்டை ஒரு மின்னல் ஒளியிலே இருக்கின்ற மரங்கள், விலங்குகள் அனைத்தையும் பார்ப்பது ஆன்மீக அனுபவம். அதுவே சூரியன் மலர்ந்து முழு ஒளியிலே நிரந்தரமாக அந்த முழு காட்டையும் உள்ளது உள்ளபடி அவ்வாறே அதன் விலங்குகள், அமைப்பு, நதிகள், மரங்கள் அனைத்தையும் பார்ப்பது சனாதனம். சனாதனம் ஏன் என்றும் மாறாததாக இருக்கிறது என்றால், அது முழு ஞானத்தையும் முழு அறிவினையும் பூரணமான சத்தியத்தை உள்ளது உள்ளவாறே உணர்ந்து அதை உரைத்து, இந்த உணர்ந்து உரைக்கப்பட்ட அந்த சத்தியத்தின் தொகுப்பு தான் சனாதனம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் சனாதனம் அழிவில்லாதது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் சனாதனம் மாறாதது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த சனாதனம்ங்கிற வார்த்தை பல்வேறு நம்முடைய ஏர்லியஸ்ட் சனாதன தர்மத்தினுடைய சாஸ்திரங்களில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். ராமாயணத்திலே இந்த சனாதன தர்மம்ங்கிற வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ்யபார நியுக்தா நாமேஷ தர்மசனாமேஷ தர்மசனாதனஹா.
ராமாயணத்துல பாலகாண்டத்திலே இந்த ஸ்லோகம் சொல்லப்படுகின்றது. இருபத்தைந்தாவது சர்க்கம் பதினெட்டாவது ஸ்லோகம். ராஜ்யபார நியுக்தா நாமேஷ தர்ம சனாதனஹ. தர்ம சனாதனஹ. அரசாளும் பொறுப்பில் உள்ளவர்களுக்கு நித்திய தர்மமாக, நிலைத்த நீதியாக சொல்லப்படுவது சனாதனம். சனாதனமும் ஹிந்து தர்மமும் ஒன்றே. இதை ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து ஹிந்து தர்மத்தை அழிக்க விரும்புபவர்களும் சனாதனத்தை அழிக்க விரும்புபவர்களையும் விரும்புபவர்களும் சனாதனத்தையும் இந்து தர்மத்தையும் தனித்தனியாக பிரிக்க முயற்சிக்கின்றார்கள். சனாதனமும் இந்து தர்மமும் ஒன்றே. இது ஆழ்ந்து கேட்கணும். ஹிந்து தர்மத்தினுடைய எல்லா சம்பிரதாயங்களுமே சனாதனத்தின் சாஸ்திரங்களின் மீதுதான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது, ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது, நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஹிந்து தர்மத்தின் அடிப்படையை ஆணி வேரைத்தான் சனாதனம்னு சொல்றேன். அதனால சனாதன ஹிந்து தர்மம்ங்கிறதான் சரியான வார்த்தை. சனாதன ஹிந்து தர்மம் அதாவது எல்லா சமயங்களும் சைவம், வைணவம், சாக்தம், இந்து மதத்தோட எல்லா உட்பிரிவுகள், எல்லா சமயங்களுமே வேதத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம், எல்லா சமயங்களும்.